இன்றிப்பவர் நறளை குருநாதா இருக்கும் நேரம் கொஞ்சமாக இருந்தாலும் ஏழைகளுக்கு எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ அதை செய்வதுதான் எனது முதல் வேலை நல்ல ஆட்சி கிளக்கனமா நீ அசாகணும் ஆசைக்கும் வெகு எகி உணர்ச்சி என்ன நேரும்ங்கறதே தவலவர்கள் சத்துமே நமக்கு இருந்துட்டாங்க சரி ஆளவத்துக்கு அங்காயத்துக்கு நீ அடிமை ஆடா ஏ எதுக்குமே நீ அடிமையாக அழகா மனதை அதன் போக்குக்கே விட்டுவிட்டால் அதற்கு காட்டு யானை பலம் வந்துவிடும் ஆரம்பத்திலே கட்டுப்படுத்தி விட்டால் நம் ஏவலாளாக மாறிவிடும் மருத்துவர் ஐயா யோசனை பண்ணாதீங்க தயவு செய்து காப்பாத்துங்க பயப்படாதீங்க யாருடைய தாகமானாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தண்ணீரின் தன் மருத்துவரும் அப்படித்தான் நண்பர்கள் என்ன வேலை செய்யுது அவனை காப்பாத்தின அவனும் மனுஷன் தானே மனுஷன் தான் ஆனா நம்ம விரோதி

இந்த உலகத்தில் தனி ஜீவன் எனக்கு அதை விட பெருசு மிஸ்டர் பைரவன் மக்களுடைய அழிவுல நீங்க வாழ்ந்துடலாம் நம்பாதீங்க இந்த பணமே உங்களை அழிச்சிடும் அது நிலைக்கும் நிலைக்காது அது சரி நமக்கு என்ன வியாபாரம் புண்ணாக்கு புண்ணாக்கு வியாபாரம் என்ன தம்பி சிரிக்காம இருக்கீங்க அப்படி இல்லைங்க ஒரு வியாபாரி திறமையத்தான் கவனிக்கணுமே தவிர அவன் விற்கிற பொருளை பத்தி கவலைப்படவே கேட்டுக்கம்மா கேட்டுக்க